ஆஹ் அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
ஆஹ் இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தை நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
இன்னைக்கு மாட்டு நிலவரம் கம்மி தாங்க. மாடு செலெக்ஷன் கொஞ்சம் கம்மி. பெரிய மாடுக்கு நிறைய இருந்துச்சு, அளவு பட்ஜெட் மாடு கம்மி.
சரி.
இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ
இன்னைக்கு ஒரு மாடு எல்லாமே நம்மளது தான். ஒரு ஒரு ஆமாம் ஆமாம் எல்லாம் ஒரு இருபதுக்கு மேலே தான் இருக்குது.
அதெல்லாமே உங்களுக்கு தான். சரிங்க.
எல்லாமே தலைச்சாலும் கொஞ்சம் பெருங்கறவைகள் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஆமாம் ஆமாம் கன்னியாகுமரி கட்டி எல்லாம் ஆளு வந்திருக்காங்க, எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கோம்.
பெருங்கறவை திறன் கொண்டது. சரிங்க. ஆ சரிண்ணா, இந்த ரெண்டு மாடு வந்து எந்த ஏரியாவுக்கு போகுது?
இது திருவண்ணாமலை போகுது.
திருவண்ணாமலை. இதுல ஒண்ணு சென மாடு, ஒண்ணு கண்ணு மாடுங்களா?
இது ரெண்டுமே செனை தான். இது ரெண்டு பல்லு.
சரிங்க.
இது நாற்பத்தி ஐம்பத்தி ஏழுக்கு எடுத்திருக்கோம், அது அறுபத்தி ஏழுக்கு எடுத்திருக்கோம்.
இது ஐம்பத்தி ஏழு, அது அறுபத்தி ஏழு.
ஆமாம், ரெண்டே பல்லு, நல்ல மடிசெட்டு. இது ஐம்பத்தி ஏழு, இது அறுபத்தி ஏழு.
சரிங்க. அறுபத்தி ஏழு. சரி, இந்த மாடுல வந்து ரோஸ் கலர்ல இருக்க மடியெல்லாம் என்ன காரணமா இருக்குங்க?
இது இள வயசு மாடு தானேங்க, அது அப்படி தான் இருக்கும். அது தலைச்சனு மடி சொரவைக்கு அப்படி தான் பல பலன்னு இருக்கும்.
இள வயசு மாடு தான். ஓ, பளபளன்னு இருக்குது, நல்லா அப்படியே இதான மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
அதுனா
அது வந்து இப்போ கன்று போட்டால் மூணாவது ஈத்து, இப்போ கன்று போடுறதுக்கு ரெடியில் இருக்குது.
சரி,
அது பத்து பத்து கறக்குங்க. நல்ல மடி செட்டு இப்போ கன்று போட்டுரும், கட்டினா கன்று போட்டுரும்.
பத்து பத்து கரெக்டு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணை ஈனிரும்.
ஆமாம் ஆமாம்.